Welcome to making tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரோஸ் வந்து செய்ய போகிறோம். இந்த ரோலிங் வச்சு தான் வந்து நம்ம வந்து ரோஸ் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டு இதாக வந்து ஒரு இதை கட் பண்ணி இப்படி ரெண்டாக வந்து சென்டரில் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்படி மடிச்சு அடிச்சாச்சு. வி ஷேப்பில் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், அதே மாதிரி வி ஷேப்பில் வச்சுக்கோங்க. இப்படி பிரித்து ரெண்டாக மடிச்சுட்டு வி ஷேப்பில் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறத இந்த பக்கம் எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. எப்படி மடிச்சிருக்கேன்னு பாருங்கள், கூர்மையாக. அதே மாதிரி அப்புறம் இந்த சைடை வந்து இந்த சைடு தூக்கி போட்டுக்கோங்க. அப்படியே பாக்ஸ் மாதிரி இது மாதிரி மடிச்சுட்டே வரணும். நடுவிரல் வச்சு வந்து பிடிச்சிக்கோங்க. மாற்றி மாற்றி இதே மாதிரி மடிச்சுக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக மடித்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து மடித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மடித்தது பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி நீட்டாக. இந்த லாஸ்ட்டு கார்னரை மட்டும் லைட்டாக வந்து முக்கோண ஷேப்பில் இருக்கும். மீதி எல்லாம் பாக்ஸ் ஷேப்பில் கரெக்டாக வரும். ஏன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம ஆரம்பிக்கிறதுனால லைட்டாக அந்த இடத்துல இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறோன்னா மேலே அந்த நுனி இதை வந்து ஒரு இதை மட்டும் வந்து சுற்றி அந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றி பிடிச்சிக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சுற்றி சுற்றி இப்படி பிடிச்சாச்சு. அப்புறம் கீழே ஒரு இது இருக்குங்களா டேப்பு, அதை வந்து அந்த நாட்டை வந்து கீழே வந்து நம்ம இப்படி இழுத்துக்கிறோம். பொறுமையாக இப்படி இழுத்துகிட்டே வாங்க. மேலே இருக்கிறத லூஸ் விடாமல் கீழே இருக்கிறத லூஸாக மெதுவாக அப்படியே இப்படி இழுத்துட்டு வாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி. ரோஸ் பாருங்கள் வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இப்போ வந்து ஊசி வச்சு வந்து தைச்சிக்க போகிறோம். இதே மாதிரி ஊசி வச்சு தைச்சாச்சு. அப்புறம் கட் பண்ணி எடுத்துருங்க. இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து எந்தெந்த இடத்துல பேட்சாக வைக்கலான்ட்டு பார்க்கலாம். நடு சென்டரில் வந்து கூட இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஊசியிலே கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல மேலே கார்னர்லேயே வச்சாவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் ட்ரெஸ்க்கு வந்து ட்ரை பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.